ஏக்கா, mallika கிட்ட மிரட்டிட்டு வந்தியா இல்லையா? வெற்றியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அர்ஜுனை கனவுல கூட நினைக்கக்கூடாதுன்னு மிரட்டினே இல்லையா நீ? அதை பற்றி பேச தாண்டி அங்கே போனேன். அதுக்குள்ளே அந்த அர்ஜுன் பையன் வேற அங்கே வந்துட்டான். வேற என்ன பண்ணுறது, பேசாமல் வந்துட்டேன். அவன் எப்படி அங்கே கரெக்டாக வந்தான்? அந்த டைமில் யாருமே இல்லாத டைமில் தானே நான் உள்ளே போனேன். ஆமாண்டி, அவன் சொல்லி வச்ச மாதிரி எப்படி வந்தானே தெரியலடி. ஆனால் கரெக்டாக வந்துட்டான். நான் அந்த டாப்பிக்கை பற்றி அவட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டான்டி. ஐயோ, கழுகுக்கு மூக்கு வைத்த மாதிரி வந்துட்டான்டி. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். நம்ம என்னக்கா பண்ணுறது? எப்படி அவளை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? அவள் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிட்டானா அப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை. சரியான ஆளுடி அவ. கரெக்டான பையனாக பார்த்து பிடிச்சிருக்கா பத்தியா? உன் பிள்ளைக்கோ என் பிள்ளைக்கோ அந்த விவரம் இருக்கா? பைத்தியங்களாட்ட வேற யாரையோ பார்த்து பிடிச்சிருக்கு, அது இதுன்னு பண்ணிகிட்ருக்குது. எனக்கு தெரியும், காயத்ரிக்கு அர்ஜுனை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். மல்லிகாவுக்கு தான் அர்ஜுனை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அர்ஜுனுக்கும் மல்லிகாவை தான் பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியுமே.
என்ன, mallika அர்ஜுனை விரும்புகிறாளா? அர்ஜுன் mallika விரும்புகிறாளா? ஐயோ, அதே மாதிரி காயத்ரி ரகுவா, ரகு காயத்ரிவா? இது தெரியாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு மாறி மாறி கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி அதுக்கு சந்தோஷமாக வாழும்? கடவுளே, எனக்கு தெரியாமல் போச்சு. இப்பயாவது என் காதில் இதை கேட்க வச்சு அது வரைக்கும் சந்தோஷம்.
அவள் என்னதான் கல்யாணம் பண்ணாலும் அர்ஜுன் கூட நான் அவளை வாழவே விட மாட்டேன்டி. ஏதோ ஒன்று பண்ணி என் பொண்ணை தான் அங்கே கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
சே பாக்கியம், நீ இத்தனை நாளாக என் பொண்ணு உன் பொண்ணு நினைக்கவே இல்லையா? சீ, என் பொண்ணு என்னென்னலாம் பண்ணிருக்கியோ கடவுளே, எனக்கே இவ்வளோ நாளாக என் பொண்ணு கஷ்டப்படுறது எனக்கு காமி காமி விட்டுட்ட. இத்தனை நாள் கஷ்டப்பட்டது போதும். என் பொண்ணு கல்யாண வாழ்க்கையிலேயாவது சந்தோஷமாக வாழணும். அவள் அத்தைக்கிட்ட இருக்கணும். அவள் தான் நல்லா பார்த்துக்குவான். என் சரோ தங்கச்சி நல்லபடியாக அவளை பார்த்துக்குவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருடி, உன்னோட பிளான் நான் நடக்கவே விட மாட்டேன். அந்த சாமி கண்டிப்பாக துணை இருக்கும்டி எனக்கு. பார்த்துக்கலாண்டி.
என்ன பண்ணுறதுனே புரியலடி. சரி இரு, அவள் தனியாக சிக்கனா மிரட்டிடுறேன்.
அப்போ நான் இருக்கண்டி என் பொண்ணுக்கு. பார்த்துக்கலாம். என் ரெண்டு பொண்ணுங்களும் எனக்கு கண்ணுக மாதிரி. அதுக்கு ரெண்டுத்தையும் நான் கண்டிப்பாக நல்லபடியாக பிடிச்ச இடத்துல கரை சேர்ப்பேன். பார்த்துடலாண்டி, நீயா இல்லை நானான்னு, இந்த தனபாக்கியமா இல்லை கதிர்வேலான்னு பார்த்துலாண்டி.
ச்சே போடி, என்ன பண்ணுறதுனே புரியல. எல்லா பிளான்லேயும் வந்து வந்து நிற்கிறது இந்த அர்ஜுன் தாண்டி. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, என்னக்கா நீ இப்படி பண்ணிகிட்ருக்கேன்? எப்படியாவது ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி என் மாப்பிள்ளையை வந்து ரகுவாக்கிக்கணும்னு நினச்சா எதுவுமே நடக்காது போல இருக்கே. அதை வச்சு என் 3 பொண்ணுங்க கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்திடலாம்னு நினச்சேன். எல்லாத்துலேயும் சோற்றுல மண்ணள்ளி போட்ட மாதிரி என் ஆசையில் மண்ணள்ளி போட்டுருவான் போல இருக்கே இந்த அர்ஜுன். ஆமாண்டி, என்ன பண்ணுறதுனே தெரியல.
சரி, இவளுக்கு எது பிளான் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போகிற மாதிரி போயிடலாம்.
ஏய், உங்கள் மாமா வராரடி, இதை பற்றி அப்புறம் பேசிக்குவோம். ஆமாக்கா ஆமாம், இவர் வேற எல்லாத்தையும் போட்டு விட்ருவார்.
பாக்கியம், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? பிள்ளைங்களை ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சுல்ல, அடுத்து நிச்சயத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண.
ஆ, அதை பற்றி தாங்க எடுத்து வைக்கிறது பேசிகிட்டு இருந்தோம், எடுத்து வச்சிடறேங்க.
அடிப்பாவி, எவ்வளோ போய் சொல்கிறா. அப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ போய் பேசியிருப்பா. ச்சே.
அப்பா எப்படியோ சமாளிச்சாச்சு. இந்த ஆள் எதுவும் கேட்காத வரைக்கும் சந்தோஷம்டி. ஆமாக்கா, நம்ம அப்புறமேல் பேசிக்கலாம். நீ அவங்க தனியாக சிக்கினா மட்டும் எனக்கு கூப்பிட்டுட்றீ. சரி, ஃபோன் பண்ணுற, டக்குன்னு வந்துரு. ஆ சரி.
இங்கே பாருங்க, நான் உங்களை ஏன் தனியாக கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கேன்.
என்ன மாமா, ரொம்ப முக்கியமான விஷயமா?
ஆமாம்ப்பா, எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் என்ன வேணால் நடக்கும். ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம mallikaவை நம்பி நீங்கள் எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. 4 பேர்த்துக்கிட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவள் கூட எப்போவுமே நீங்கள் 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் மாறி மாறி இருக்கணும். புரிஞ்சுதா?
ஏன் மாமா என்னாச்சு? எதுக்காக இப்படி சொல்கிறீங்க?
ஏன் சுனிதா, உனக்கு வெற்றி வேணுமா வேண்டாமா?
ஐயோ இல்லை மாமா, வெற்றி மாமா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ப்ளீஸ் மாமா, என்னையும் வெற்றி மாமாவையும் எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க.
இங்கே பாருங்கள், உங்கள் அம்மாவும் காயத்ரியோட அம்மாவும் பயங்கரமாக பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து mallikaவை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகரக்கூடாது. ஏன் ஒரு செகண்ட் கூட நகரக்கூடாது. நகர்ந்தீங்க நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை. அவளை எப்போவுமே நீங்கள் கண்குத்தி கழுகு மாதிரி இந்த ஒரு நாளைக்கு மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போது நீயும் வெற்றியும் மட்டும்தானே இருப்பீங்க சுனிதா. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி பண்ணி வைக்கலனாலும் நானும் ரகுவும் சேர்ந்து உங்கள் ரெண்டுத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது மாமா.
டேய், நீங்களும் தானே கவனமாக இருக்கணும். ரகு, வெற்றி, பார்த்து கவனமாக இருங்க. புரியுதா?
எனக்கு கூட ஒரு கெட்ட கனவு வந்தது மாமா. நேற்றுக்கு நீங்கள் எனக்கு தாலி கட்டுற மாதிரி கனவு கண்ட மாமா. எனக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு, உண்மையாலுமே நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் எனக்கு கூட ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா எனக்கும் அதே மாதிரி கனவு, நான் mallika கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி. ஐயோ, நீங்கள் சொல்லும்போது இப்போ கூட அந்த கனவு வந்து போகுதுண்ணா.
நடந்தது நிஜம்தான்னு சொன்னால் உங்களுக்கு என்ன புரியவா போகுது? பரவாயில்ல, கனவாகவே இருக்கட்டும். அண்ணா கவலைப்படாதீங்கண்ணா, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். நான் கண்காணிச்சுக்கிறேண்ணா, எதுவுமே நடக்காமல். ஒரு நாள் தூக்கம் கெட்டால் ஒன்றும் கெட்டு போயிட போதில்ல. வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் இல்லை.
ஆமாம், நம்ம 5 பேரும் கண்டிப்பாக ஒட்டுக்கா இருக்கணும். ஏன்னா mallikaக்காவை பயமுறுத்துனா mallikaக்கா பயந்து அதுக்கு ஆமான்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியம்மா கேட்டால் வேண்டான்னு மறுக்கவே மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மாமா. தயவு செய்து நம்ம 5 பேரும் தான் கரெக்டாக இருக்கணும். இல்லை நம்ம வாழ்க்கை மாறி போயிடும். ஓகே ஓகே, புரியுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஸோ எல்லாருமே இது விளையாட்டுத்தனமாக எடுத்துக்காமல் நம்ம கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
சரி கைஸ், உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் சந்தோஷம். சரி, இந்த மாதிரி ஒரு டாபிக் நடக்காத மாதிரி பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. பேசுகிற விஷயமாகட்டும், நடந்துக்கிற விஷயமாகட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து mallikaவை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் அம்மா அவங்களையும் முதற்கொண்டு வாட்ச் பண்ணுங்கள். இவங்க 2 பேரும் தான் அவளை வந்து மாற்ற போகிறவங்க. அதனால் புரிஞ்சு நடந்துக்குங்க.
என்ன நான் ஏன் இவ்வளோ இதாக சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. ஒரு காரணம் இல்லாமல் நீ சொல்ல மாட்டியே, என்ன காரணம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நம்ம வந்து புத்திசாலின்னு நினச்சிட்டு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க நம்ம முட்டாளுன்னு கணிக்கக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நம்ம கவனமாக இருக்கணும்னு எல்லாத்தையுமே சொல்லிகிட்ருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. நம்மளோட லைஃப் கரெக்டாக அமைகிற வரைக்கும் நம்ம கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேண்ணா, ஓகே.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதை நீ செய்வியாடா?
என்ன நான் இப்படி கேட்டுட்டேன்? உனக்கு செய்யாமல் யாருக்கு நான் செய்ய போகிறேன்?
என்னோட பொண்ணு மல்லிகாவை உன் பெரிய பையன் அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியாம்மா? இல்லை நீயும் படிப்பு அது இதுன்னு ஏதாவது அந்தஸ்து பார்ப்பியாம்மா?
ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மல்லிகாவை தானே கேட்டேன் அர்ஜுனுக்கு. நீங்கள் தான் அது இதுன்னு சொல்லிட்டீங்க. அதனால தான் நான் சரி அட்லீஸ்ட் காயத்ரியாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கேட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலண்ணே. உங்ககிட்ட ஒன்று உண்மையே சொல்லணும்.
என்னம்மா என்கிட்ட சொல்லணும்? தாராளமாக சொல்லுமா.
என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, அது வந்து மல்லிகாவும் அர்ஜுனும் தானே லவ் பண்ணுறாங்க, காயத்ரி ரகு லவ் பண்ணுறாங்கண்ணா. தயவுசெய்து என் பிள்ளைகளை ரெண்டு பேர்த்தையும் உங்கள் பிள்ளை கூட சேர்த்து வச்சிருங்கண்ணே. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மனசு கஷ்டப்படுவாங்க. எப்படி காயத்ரி அவன் அண்ணியை ஏற்றுக்க முடியும்? அவன் எப்படி பொண்டாட்டியை ஏற்றுக்குவான்? ப்ளீஸ்ண்ணே, அன்னைக்கு இது புரிஞ்சவும் புரியாத மாதிரி நடந்துக்கிறாங்க. நீயாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணண்ணே. இன்னும் கல்யாணம் நடக்கல இல்லை, இப்போ கூட நம்ம நினச்சா மாற்றலாம்.
உங்கள் அன்னிக்கு எதுலேயுமே ஒரு இதே இல்லைம்மா. நான் அவள் ஒரு அம்மாவாக இருப்பான்னு என் பிள்ளைக்கு நினச்சேன். ஆனால் அவள் ஒரு சித்தி, சித்தியும் தாண்டிலும் ரொம்ப பெரிய குடும்பக்காரியாக இருக்கா. என் பிள்ளைய அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா. ஆனால் காயத்ரி இதெல்லாம் தெரிஞ்சும் அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கா. என்ன பண்ணுறது? பரவாயில்ல, நடந்தது நடந்து போச்சு. நீ தான் என் பொண்ணுக்கு தாயாக இருக்கணும். இன்னொரு விஷயம், நான் எப்படியாவது மாப்பிள்ளைக்கிட்டெல்லாம் பேசி சம்மதிக்க வச்சிடறேன். நீ அவகிட்ட தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி காமிச்சிக்காத. உங்கள் அன்னிக்கு உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க தெரியல, உறவுகளுக்கும் மதிப்பு கொடுக்க தெரியல. இந்த சின்ன வயசில் இருக்க அந்த குழந்தைகளுக்கான ஒரு சின்ன பக்குவம் கூட அவளுக்கு கிடையாது. அவள் பிடிவாதம் ஜெயிக்கணும், அவள் பொண்ணு நல்லா இருக்கணும். கூட அவள் தங்கச்சி காதம்பரி வேற சப்போர்ட்டுக்கு இருக்கங்காட்டி ரொம்பவே பண்ணுறா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. பரவாயில்ல, இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிக்கட்டும். அதுக்கப்புறம் அவளை நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று, அவள் பிடிவாதம் மட்டும் ஜெயிக்கக்கூடாது. குழந்தைங்களோட விருப்பம் தான் முக்கியம். என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லபடியாக வாழ்ந்து எனக்கு அதுவே போதும். நீ நல்லா பார்த்துக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா? உன்னை நம்பி என் பிள்ளைகளை நான் ஒப்படைக்கிறேன். மாப்பிள்ளைங்களை பற்றியும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் எனக்கும் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது, என்னடா மல்லிகாவை கொண்டு போய் வெற்றிக்கு கொடுக்குறோமே அப்படின்னு. ஆனால் வெற்றி நான் தப்பு சொல்லலை, உங்ககிட்ட கொடுக்காம வேற யார்கிட்டயோ கொடுக்குறோமோன்னு சொல்லிட்டு தான் வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ அந்த வருத்தம் தீர்ந்துருச்சு. நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கும். இன்னொரு விஷயம், உங்கள் அன்னைக்கு தெரியாமல் பார்த்துக்கோ, நம்ம ரெண்டு பேத்துக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு. சரியா?
சரிங்கண்ணா, சரி. நீங்கள் இதுக்கு ஒத்துக்கலைனாலும் நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுறதா ஐடியாவில் இருந்தோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு பெரிய சந்தோஷம்ண்ணா. உங்களோட ஆசீர்வாதத்தோட என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷம். சரிண்ணா, பசங்ககிட்டையும் நீங்கள் பேசிடுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும்.
சந்தோஷம் சரோ, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சரோ. என் பிள்ளைகளை நீ நல்லா பார்த்துக்குவ. மீதி பொதுவாக மெயினாக நீ யாரை பார்த்துக்கணும்னா மல்லிகாவை நல்லா பார்த்துக்கடா, அது போதும் எனக்கு.
ஒரு அம்மாவாக இருப்பேன், நீ கவலையே பட வேண்டாம்.
சரி, சந்தோஷம்மா.
சம்மந்தி அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்கேன். நான் எடுத்துக்க முடிவை பற்றி உங்ககிட்டயும் சொல்லி ஆகணும்ல, அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்ல, அதான் சொல்கிறேன். நீங்கள் எனக்காக செஞ்சு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
என்னங்க சம்மந்தி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன வேணுமோ சொல்லுங்கள், செஞ்சு தரேன்.
சம்மந்தி, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் பொண்ணு மல்லிகா மனசில் உங்கள் பையன் வெற்றி இல்லைங்க, அர்ஜுன் தான் இருக்கார். அதனால் நாங்கள் உங்கள் கூட சம்மந்தம் பண்ணுறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கோம். வெற்றி ரொம்ப நல்ல பையன்தான், ஆனால் வேறு வழி இல்லைங்க. நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ப்ளீஸ்.
சம்மந்தி என்ன சொல்கிறீங்க? மல்லிகா என் மருமகன் நான் ரொம்ப ஆசையாக இருந்துட்டேனே. இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய என் வீட்டுக்கு மருமகளை கூட்டிகிட்டு போக முடியாத என்னால்.
அதனால் என்ன சம்மந்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யாரை விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக எங்கள் வீட்டிலேருந்தே ஒரு பொண்ணு கொடுக்குறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க சம்மந்தி. கொஞ்சம் விருப்பத்துக்கு மாற நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லை, பிள்ளைங்க விருப்பம் தானே முக்கியம்.
கண்டிப்பாங்க சம்மந்தி, அவங்க சந்தோஷமாக வாழணும்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் சந்தோஷமாக வாழ முடியும். பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எப்படி அவங்க கஷ்டப்பட்டு ஏற்றுக்குவாங்க? அதுவும் கரெக்டு தான். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
எனக்கு ஒரே ஒரு உதவி, நீங்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு என் ஒய்ஃப்கிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏன் நம்ம 5 பேரை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. என் பொண்ணுங்களுக்கு கூட தெரியக்கூடாது. தாலி கட்டும்போது தெரிஞ்சால் போதும். அது வரைக்கும் எதுவும் தெரியாமல் பார்த்துக்கோங்க. அது போதும் எனக்கு. இதை சொல்ல தான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
அடா பெரியப்பானா பெரியப்பா தான் என் மனசில் இருக்க பாரதியே குறைச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷம் பெரியப்பா. எப்படியோ உங்களை தாஜா பண்ணி வெற்றியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ இது சரியான சமயமாக சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்லலை. நீங்கள் எப்படியாவது என்னை வெற்றி கூட சேர்த்து வச்சிருங்க, அது போதும்.
ரொம்ப சந்தோஷங்க. உங்களை மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்காததான் வருத்தம். ஆனால் மிச்சப்படி எப்போவுமே நான் உங்களை சம்மந்தின்னு தான் கூப்பிடுவேன். கவலையப்படாதீங்க.
வீட்டிலேருந்து என் பையனுக்கு ஒரு பொண்ணு எடுக்காமல் நான் விட மாட்டேங்க சம்மந்தி, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க, சரி. வெற்றி மாப்பிள்ளை, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றேன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் பிள்ளைங்க 2 பேர்த்தையும் ரகுவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். உங்களுக்கு எதுவும் சங்கடம் இல்லையே? மனசில் ஏதாவது ஆசை வளர்த்திருந்தா மன்னிச்சிருங்க தம்பி. இல்லைங்க மாமா, எப்போவுமே நான் உங்களை மாமான்னு தான் கூப்பிடுவேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி ஒரு பொண்ணை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவேன். அது உண்மைதான். ஏன்னா என் மனசுலேயும் வேற ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. நான் எப்படி மல்லிகாவுக்கு தாலி கட்டுறதுன்னு தெரியாமல் தான் நான் ஒரே குழப்பமாக இருந்தேன். ஆனால் அந்த குழப்பத்தை நீங்கள் தீர்த்துட்டீங்க மாமா, ரொம்ப சந்தோஷம். ஏன் மாப்பிள்ள, நீங்கள் 2 பேருமே இப்படி என்கிட்ட எந்த உண்மையுமே சொல்லாமல் மறைச்சிட்டிங்களே. ரகு மாப்பிள்ள, நீங்கள் தான் எல்லாத்தையுமே சொல்லுவீங்களே, நீங்கள் கூட சொல்லாமல் விட்டுட்டீங்களே. ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்றா இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? கல்யாணம் நாங்கள் நினச்ச மாதிரி நடந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களால் வாழ முடியுமா சந்தோஷமா? என் பொண்ணுங்க தான் என்கிட்ட சொல்கிறதுக்கு பயம்னு இல்லை, ரொம்ப சங்கடப்பட்டுட்டு அப்பா வேதனைப்படுவாருன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல. சரி, பொண்ணும் கெட்டு போகல. தயவு செய்து பாக்கியத்துக்கு மட்டும் தெரியாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்க தங்கச்சி காதம்பரிக்கும் தெரியக்கூடாது. எனக்கு அது மட்டும் நல்லபடியாக நடந்தால் எனக்கு அதுவே போதும்.
மாமா, உங்கள் பிள்ளைங்களை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குவோம். நீங்கள் கவலையே பட வேண்டாம். என்னோடய ஒய்ஃப் அவனோட ஒய்ஃபை நல்லா பார்த்துக்குவான். எங்கள் அம்மாவும் நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்கள் கவலையே பட வேண்டாம் மாமா. உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அம்மா கிட்டேயும் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன்.
என் தங்கச்சிக்கிட்ட நானே சொல்லிட்டேன் மாப்பிள்ள, கவலையப்படாதீங்க. சரி, எல்லாரும் கல்யாணத்துக்கு தயாராகுங்க. இங்கே இருக்கிறவங்கள தவிர வேறு யாருக்கும் எந்த உண்மையும் தெரிய வேண்டாம். அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். மல்லிப்பூ சரத்தால் தானே கல்யாணம் பண்ண போகிறோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்று ஜோடி மாறிட மட்டும் பார்த்துக்கோங்க. பாக்கியம் சாதாரணமான ஆள் இல்லை, சரியான பிளான் பண்ணிடுவா, கண்டுபிடிச்சிருவா. ரொம்ப நுணுக்கமாக நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும் மாப்பிள்ள.
அது தெரிஞ்ச விஷயந்தாமாப்பா, கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்.
ஆமாம் மாமா, என்னால் காயத்ரி தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. கண்டிப்பாக நான் காயத்ரி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என்ன தடை வந்தாலும். நீங்கள் தைரியமாக இருங்க மாமா. சந்தோஷம் மாப்பிள்ளைகளா, சந்தோஷம். இப்படியும் என் தங்கச்சி ஆசையும் என் ஆசையும் நிறைவேறினா அதுவே போதும்.
நாங்கள் ரெண்டு பேரும் நிறைவேற்றுவோம் மாமா. கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் மாமா, கவலைப்படாதீங்க.
நானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க.